எல்லா சொந்தங்களும் எப்படி இருக்கீங்க? நல்லா இருக்கீங்களா? சொந்தங்களே, இன்னைக்கு நம்ம வீட்டில் என்ன சமைக்க போறோம்னா, நம்மளுக்கு கொஞ்சம் நண்டு தான் கிடச்சிருக்கு. அந்த நண்டை வச்சு தாங்க நண்டு பிரியாணி கிண்டி நம்ம குடும்பத்தோட சாப்பிட போகிறோம். பிள்ளைகளுமே பள்ளிக்கூடம் இருக்காங்க. பள்ளிக்கூடம் போயிட்டு வீட்டுக்கு வர்றதுக்குள்ள ஒரு ருசியான நண்டு பிரியாணி கிண்டி நம்ம குடும்பத்தோட சாப்பிட போகிறோம். இப்போ எப்பவும் போல நண்டை சுத்தம் பண்ணி எடுத்துக்கலாங்க. சொந்தங்களே, நண்டை உடச்சி எடுத்துக்கிட்டாச்சுங்க. இப்போ தண்ணி ஊற்றி கழுவி எடுத்துக்கிருவோம். சொந்தங்களே, நண்டை உடச்சி சுத்தம் பண்ணி கழுவி எடுத்துக்கிட்டாச்சுங்க. இப்போ நண்டு பிரியாணிக்குன்றக்காண்டி அரை கிலோ பிரியாணி அரிசி எடுத்து களைஞ்சி வச்சிருக்கோம். இப்போ ஊற வச்சுக்கிறோங்க. நம்மளுக்கு அரிசி ஊறட்டுங்க. அரிசி ஊறுறதுக்குள்ள பிரியாணி தேவையான பொருட்களை ரெடி பண்ணி எடுத்துக்கிறலாம். சொந்தங்களே, நண்டு பிரியாணிக்கு தேவையான பொருட்களை ஃபுல்லாக நம்ம ரெடி பண்ணி எடுத்துக்கிட்டாச்சுங்க. பிரியாணி கிட்ட புது சட்டியுமே நம்ம வாங்கியாச்சுங்க. இந்த புது சட்டியில தான் பிரியாணி கிண்டியே நீங்கள் எடுக்க போகிறோங்க. இப்போ பிரியாணி கிண்டுற கட்டி சட்டி அடுப்பில் வச்சுக்கலாங்க. எண்ணெய் சூடாயிருச்சுங்க. கறி மசாலா பட்டை போட்டுக்கிறோம். வெட்டி வச்ச பெரிய வெங்காயத்தையும் சேர்த்துக்கிறோம். பச்சை மிளகா சேர்த்துக்கிறோம். சொந்தங்களே, நம்மளுக்கு வெங்காயம் நல்லாவே வெந்து வந்துருச்சுங்க. நம்ம இஞ்சி வெள்ளைப்பூடு அரைச்சி வச்சதையும் தக்காளியும் சேர்த்துக்கிறோங்க. சொந்தங்களே, நம்மளுக்கு தக்காளி வெங்காயம் இஞ்சி வெள்ளைப்பூடெல்லாம் நல்லா வதங்கி வந்துருச்சுங்க. நம்ம மசாலா சேர்த்துக்குருவோங்க. தயிர் சேர்த்துக்குருவோங்க. மிளகாத்தூள் சேர்த்துக்குருவோங்க. பிரியாணி பொடி சேர்த்துக்குருவோங்க. இதோட நம்ம நண்டையும் சேர்த்துக்குருவோங்க.
இந்த மசாலையோடய நண்டு நல்லா வேவட்டுங்க. நம்ம அரிசியை சேர்த்துக்கிறோங்க. சொந்தங்களே, நம்ம நண்டை மசாலையோட நல்லா பெரட்டி எடுத்துக்கிட்டாச்சுங்க. இப்போ அரிசியை சேர்த்துக்குருவோங்க. இப்போ அளவு தண்ணி சேர்த்துக்குருவோங்க. தேவையான உப்பு சேர்த்துக்குருவோங்க. சொந்தங்களே, நம்மளுக்கு பிரியாணி தம்மு போடுற பதத்துக்கு வந்துருச்சுங்க. நம்ம தம்மு போட்டுக்கிறோங்க. அதுக்கு முன்னாடி ஒரு சில சொந்தங்கள் வந்து பிரியாணிக்கு வந்து அளவு தண்ணி சொல்லுங்கன்னு சொல்றீங்க. நம்ம எப்பொழுதுமே இந்த ஒரு உலக்கில் தான் அரிசி எடுப்போம். இந்த ஒரு உலக்கு அரிசிக்கு வந்து 2 உலக்கு தண்ணி சேர்ப்போங்க. நீங்க எந்த கப்பில் அரிசி எடுக்கீங்களோ அந்த கப்புக்கு வந்து 2 கப்பு தண்ணி சேர்த்துக்கிறோங்க. இதாங்க அளவு தண்ணி. சொந்தங்களை, பிரியாணிக்கு சொந்தக்காரவங்க நம்ம தியா மேலே பள்ளிக்கூடம் விட்டு வந்துட்டாங்க. பிரியாணியுமே நம்மளுக்கு ரெடி ஆகிட்டு தம்மு போட்டதுமே போதுங்க. நம்ம இறக்கி வச்சு குடும்பத்தோட சாப்பிடலாம். நீங்களும் ஒரு நாளைக்கு வாங்க, சேர்ந்து சாப்பிடுவோம்.
எல்லா சொந்தங்களுமே எப்படி இருக்கீங்க? நல்லா இருக்கீங்களா? சொந்தங்களை இன்னைக்கு நம்ம வீட்டில் வந்து நண்டு பிரியாணி தாங்க ரெடி பண்ணியிருக்காங்க. நம்ம குடும்பத்தோட சாப்பிட போறோங்க. என்னடா தங்கப்பிள்ள சாப்பிடுவோமா? பிரியாணினா தான் சவுண்ட் கொடுக்காம சாப்பிட ஆரம்பிச்சிருவீங்களே. சாப்பிடுங்க தா, அள்ளி சாப்பிடுங்க தா. சொந்தங்களை வந்து நம்ம வீட்டில் நம்ம சமைச்சு முடிக்கிறதுக்கு முன்னாடியே வந்து தியா பாப்பா வந்து பள்ளிக்கூடம் விட்டு வந்துருவாங்க. ஏன்னா நம்ம தியா பாப்பா வந்து பால்வாடி தான் போகிறாங்க. அதனால வந்து ஒரு 3:30 மணி 4 மணிக்குள்ளெல்லாம் அவங்க வந்துருவாங்க. அவங்களோட நம்ம சாப்பிட்றலாம். ஆனால் நிஸ்மா பாப்பா வர்றதுக்கு தாங்க 5 மணி ஆகுங்க. ஜெனி, அப்படி பிரியாணி அப்படியே உதிருதம்மா,
ஆ நல்லா இருக்கு நண்டு பிரியாணி.
நல்லா இருக்கா? நம்ம சொந்தங்கள் கேட்கறதுல ஒரு சில விஷயங்களை நம்ம பண்ணிடுறோம். ஆனால் ரொம்ப காலமாக வந்து ஒரே ஒரு சமையல் நம்மகிட்ட கேட்டுக்கிட்டே இருக்காங்க, மீன் பிரியாணி.
பண்ணிடுவோம்.
அதுக்கான மீன் நம்மளுக்கு கிடைச்சுன்னா பண்ணிடலாம்.
கல்வெட்டிலையும் பண்ணலாம்.
கல்வெட்டிலையும் பண்ணலாம். என்ன
நல்லா கல் வேணாட்டா கிடப்பான் பிரியாணிக்கு.
கல்வெட்டி மீன் தான் நம்மளுக்கு ரெகுலராக கிடைக்கக்கூடிய மீன் தானே. ஒரு நாள் அதில் பண்ணிடுவோம் பிரியாணி. என்னடா அக்கு அப்பா பார்த்துக்கிட்டே இருக்கீங்களா அக்கு?
உங்களுக்கு பிஸ்கட்டு தான் இன்னைக்கு, பிஸ்கட்டு தான். ஆமாம்,
சொந்தங்களை நண்டு பிரியாணி வந்து சாப்பிட்றதுக்கு காரம் சாரமாக நல்ல ஒரு டேஸ்ட்ல இருக்குங்க. நான் நினைச்சு கூட பார்க்கலங்க, அவ்வளோ ஒரு அருமையாக வந்திருக்கு பிரியாணி. தங்கப்பிள்ளை எப்படா இருக்கு? செமையா இருக்கா? நீங்க எப்ப கேட்டாலும் இந்த வார்த்தை தானே சொல்லுவீங்க, வேற எதுவுமே சொல்ல மாட்டீங்களா?
சொல்லவே முடியலங்க, அவ்வளோ டேஸ்டா இருக்கு இன்னைக்கு, செமையா இருக்குது.
நல்லா இருக்கா? எனக்குமே ரொம்ப பிடிச்சிருக்கு நண்டு பிரியாணி. ஆனா நண்டும் தெளிவான நண்டா இருந்தா வேற லெவல்ல இருந்திருப்பான். தோலக்கா நண்டா போயிட்டு தோலக்கா நண்டுல சமைச்சா இப்படி இருக்குன்னா, நல்ல நண்டுகள் வாங்கி சமைச்சா
அதுக்கு ஒரு கூட்டு தான்.
சொந்தங்களை நம்ம தோலக்கா நண்டுன்னு சொல்றதுனால நல்ல நண்டு இல்லைன்னு நினைச்சிடாதீங்க. நல்ல நண்டு தான் ஃபர்ஸ்ட் வகையான ப்ளூ கிராப் நண்டு தாங்க. ஆனா ஃபர்ஸ்ட் வகைக்கு வியாபாரிமார்கள் நண்டு எப்படி எடுப்பாங்கன்னா, கல்லு மாதிரி இருக்கக்கூடிய நண்டை தான் ஃபர்ஸ்ட் வகையா எடுப்பாங்க. கொஞ்சம் அமுங்கினாலும் வந்து அதை ரெண்டாவது ரகமா வந்து போட்டுருவாங்க. அதைத்தான் நம்ம தோலக்கா நண்டுன்னு சொல்லுவோம். அந்த நண்டை தான் இன்னைக்கு எடுத்து நம்ம சமைச்சிருக்காங்க. சொந்தங்களை நம்ம வீட்டில் வந்து எந்த ஒரு சமையல் பண்ணாலுமே வச்சு சாப்பிட்லாங்க. ஆனால் பிரியாணி மட்டும் வச்சே சாப்பிட முடியாது. பிரியாணி இருக்கிற வரைய தியா பாப்பாவும் சரி நிஸ்மா பாப்பாவும் சரி அடுப்பங்களை சுற்றி சுற்றி வருவாங்க. அந்த அளவுக்கு அவங்களுக்கு பிரியாணினா ரொம்ப பிடிக்குங்க.
தெரியுமா? நம்ம சொந்தங்களை சொல்ல வேண்டிய சொல்லுங்க.
சொந்தங்களே, இன்னைக்கு நாங்கள் ரெடி பண்ண நண்டு பிரியாணி எப்படி இருந்துச்சுன்னு வீடியோ கீழே கமெண்ட் பண்ணுங்க. இந்த ஒரு வீடியோ பதிவு உங்களுக்கு பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்க, ஷேர் பண்ணுங்க, எங்களுக்கு சப்போர்ட் கொடுத்து ஆதரவு பண்ணுங்க.
சொந்தங்களை, இந்த ஒரு வீடியோ பற்றி உங்களுக்கு பிடிச்சிருந்தா அந்த வீடியோ லைக் பண்ணுங்க. மறக்காம நம்ம சேனலை சப்போர்ட் பண்ணி சப்ஸ்கிரைப் பண்ணுங்க. உங்க நண்பர்களுக்கு வீடியோ ஷேர் பண்ணி உங்களுடைய ஃபுல் சப்போர்ட்டை நம்ம சேனலுக்கு கொடுங்க. வேற ஒரு கடல் சார்ந்த தகவல்களாக இருந்தாலும் மீன்கள் சார்ந்த தகவல்களாக இருந்தாலும் நம்ம வீடியோக்களை கமெண்ட் பண்ணுங்க. நான் ஒரு மீனவனா கடல் மேலப்பட்ட சில அனுபவங்களையும் சில மீன்களை பற்றி தெரிஞ்சுக்கிட்ட விஷயங்களையும் உங்களுக்கு வீடியோ மூலமா பகிர்ந்துக்கிறேன். இந்த ஒரு வீடியோ பற்றி உங்க எல்லாருக்கும் பிடிச்சிருக்க நம்பிக்கையோட அடுத்த வீடியோ உங்களை சந்திக்கிறேன். ராமேஸ்வரம் மீனவன்.
நன்றி. தொடர்ந்து வீடியோ பாருங்க, என்ஜாய் பண்ணுங்க.
அக்கே, நம்ம சொந்தங்களை டாட்டா சொல்லுங்க தா.
டாடா சொல்லுங்கம்மா.
டாட்டா சொல்லுங்க தா. இந்தா இருக்கு, இந்தா இருக்கு, இங்க இங்க வருங்க தா.
டாடா.
என் தங்கம் தங்கம்
அவர் என்ன பக்கம்.
டாட்டா சொல்லுங்க. அடுத்த வீடியோல சந்திக்கிறேங்க. நன்றிங்க.